Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் வந்து சேலத்திலிருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறாரு. அதற்கு முன்பே நாங்க தான் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இரண்டையும் விமர்சிச்சுலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சும்மா அவர் திமுக மட்டும் விமர்சிக்கிறார் சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் இப்ப ரெண்டு கூட்டணியும் விமர்சிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கான வாக்கு விழுக்காடு 10, 20, 30 வந்து இப்ப 40, 45 வரையும் வந்து நிக்குது. 45 விழுக்காடு வந்துருச்சுங்க அப்படிங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? தனித்து களம் காண போகிறார், டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்காரு மக்கள் முன்னாடி, எப்படி ரீச்சா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், அவருக்கு ஒரு விடயம் தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில வந்துட்டு தன்னுடைய அரசியல் அப்படின்றது எதுவும் கிடையாது, அது தான் பேசுறது எதுவும் எடுபடலை, தன்னுடைய அரசியல் தனது ரசிகர்களோட நின்று போயிடுச்சு அப்படின்றத அவர் முற்றும் உணர்ந்துட்டாரு. ஸோ அந்த ரசிகர்கள் மத்தியில அவங்களுடைய ஓட்டை தக்க வைக்கிறதுக்கு ஒரு ஆன்டி ஃபிகர் திமுக வந்துட்டு ஒரு எதிரியா வந்து சித்தரித்து அதை அவங்களுடைய மனதில் பதிய வைக்கிறார். நீங்க நல்லா கவனிச்சிங்க அப்படின்னோம்னா, அவர் கூட்டிய சிறப்பு பொதுக்குழு, அதுக்கப்புறம் நடந்த அந்த உள்ளரங்கு நிகழ்ச்சியிலெல்லாம் அவருடைய கட்சி நிர்வாகிகளை கூட்டி பேசும்போது நீங்க பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி நிர்வாகிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் பேசுறத வந்துட்டு பொருட்படுத்தாத அப்படியே பார்த்துருப்பாங்க. அப்படியே பொருட்படுத்தாம அப்படின்னோம்னா ரொம்ப ஆழமா அதை கவனிக்கிறத பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற ஃபீடை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் ரொம்ப ரேராக தான் அதை வந்துட்டு காட்டுவாங்க அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம். யார் அப்படியே மயங்கி அப்படியே விழுந்துக்கிட்டு ஆ ஊன்னு முன்னாடி எங்கள் ஆரம்பத்தில் கத்துறாங்க இல்லையா, கரூருக்கு அப்புறமே அதெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா இவருடைய லீடர்ஷிப்புக்கு வந்துட்டு ஒரு பெரிய இவருடைய தலைமைத்துவம்னு இவர் சொல்லிட்டு வந்தார் இல்லையா, அது வந்துட்டு மிக தலைவா, அந்த தலைவா இமேஜ் வந்துட்டு அடிப்பட்ட இடம் தான் கரூர். அதுக்கப்புறம் இவர் போயிட்டு பதுங்கினது, அவர் வந்தது, அவங்கள கூப்பிட்டது, அவங்க காலில் விழுந்து அழுததை சொன்னது எல்லாமே சேர்த்து அவருடைய இமேஜ் பில்டப் அப்படின்றது முழுமையாக அடிபட்டு போச்சு. அதுக்கப்புறம் அவரது ஒன்றும் கிடையாது. அப்புறம் அவர்கிட்ட இருக்கக்கூடியது என்ன அப்படின்னோம்னா, இன்னைக்கு பெயரளவுக்கு ஒரு அரசியல் அவர் பண்ணிட்டு இருக்கார். திமுக எதிர்ப்பு, அவ்வளவுதான். இப்போ அதிமுக எதிர்ப்பு, அதிமுகனுடைய கூட்டணி எதிர்ப்பு, இதை தாண்டி அவருடைய அரசியல் அப்படின்றது உள்ளீடற்றது அப்படின்றத நல்லா உணர்ந்து அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்றத நீங்க பார்க்கலாம். இப்போ டான்ஸ் ஆடினாரு. இது என்ன அப்படின்னோம்னா, ஒரு அரசியலினுடைய தன்மை, அவருடைய தீவிரத்தன்மை, முக்கியத்துவம் ஏதோ உணராம அன்னைக்கு பேசுனது எல்லாமே திருக்குறள் ஒன்றும் திருக்குறள் மாதிரி ஒன்று இது பண்ணிட்டு, அதாவது திமுகவை இழிவுபடுத்துறது அப்படின்றதுல வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி வெற்றி காணவே முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவை வந்துட்டு இழிவுபடுத்தி வெற்றி காணவே முடியாது. அப்படி யாரும் வெற்றி கண்டதும் இல்லை. எம்ஜிஆர் வெற்றி கண்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது. 77 ஜெயிச்சாரு, 80 மக்களவையில தோத்தாரு, அதுக்கப்புறம் அவர் ஜெயிச்சாரு. ஏன்னா அவருடைய ஆட்சி டிஸ்மிஸ் பட்டதை வச்சு பண்ணாரு. 84 நோய்க்கு ஒரு ஓட்டு, சாவுக்கு ஒரு ஓட்டுன்னு பண்ணாரு,
தாயிலா பிள்ளைக்கு ஒரு ஓட்டு, தாயிலா பிள்ளை ராஜீவ்காந்திக்கு எம்ஜிஆருக்கு ஓட்டு.
பிள்ளைங்க அப்படின்னு போட்டு ஒரு ஓட்டு. ஆனா 86 நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தலில் பெரிய தோல்வியை வந்துட்டு அதிமுக சந்திச்சு. எம்ஜிஆர் முழுக்க 86 ஜனவரி பிப்ரவரியில நடந்த அந்த தேர்தல், அதுல நீங்க ஆமா, அதுக்கப்புறம் 87 டிசம்பர்ல தான் சாகுறாரு.
உள்ளாட்சி அமைப்புகள் முழுக்க டிசம்பர்ல சாத்துறாரு. 87, ஆமா 87 டிசம்பர்.
87 டிசம்பர் 24 தான் அவர் இறந்து போறாரு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த 86 தேர்தலை நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்ப 100 நகரசபையில வந்துட்டு 97 நகரசபைகளை திமுக கைப்பற்றுது.
ஏப்பா 100க்கு 97 டோட்டலா அடி.
ஆமா, கிராமத்துல எடுத்துக்கோங்க, கிராம பஞ்சாயத்துக்கள், நகர பஞ்சாயத்துக்கள், மாநகராட்சிகள் எல்லாத்தையுமே திமுக சரியான
பெரும்பாலும் கிராமங்கள்ல எப்படினாலும் எம்ஜிஆருக்கு ஒரு ஆதரவு இருக்கும்.
இல்ல, அதெல்லாம் இல்லை, எல்லாமே போச்சு, எல்லாம் மாறிடுச்சு. அதான் நான் சொல்ல வரேனே.
பெண்கள் ஓட்டு
ஆமா, பெண்கள் ஓட்டு, ஆண்கள் ஓட்டு, எல்லாரும் எல்லாமே போட்டுருச்சு, முடிஞ்சிச்சு. அப்போ எல்லாருமே அதை பொதுவா ஹைலைட் பண்ணாதையே ஒரு ஊடக அயோக்கியத்தனம் வந்துட்டு இங்க அரங்கேறிட்டு இருக்குது. அதெல்லாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அதனால திமுக அப்படின்ற ஒரு கட்சி ஏன் அந்த அளவுக்கு ஒரு வலிமையான இருக்குது அப்படின்னு நல்லா ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டுல அரசு பஞ்சத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக இவங்களால என்ன செய்ய முடியுன்ற ஒரு பெரிய கேள்வியை எதிர்நோக்கி அது ஆட்சிக்கு வந்துச்சு. அது அண்ணாவும் சரி, கலைஞர் மு கருணாநிதியும் சரி, அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, அந்த கேள்விக்கு வந்துட்டு சரியான விடை அளிக்கிறாங்க. அப்பதான் தமிழ்நாட்டுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்னா என்னது, எல்லா இடத்துக்கும் போகலாம் வரலாம், நைட்டு புறப்பட்டா நாளை காத்தால மெட்ராஸ்ல, இன்னைக்கு நைட்டு புறப்பட்டோம்னா எல்லாம் 67க்கு பிறகுதான் எல்லாம்.
எல்லாமே 67க்கு அப்புறம் தான். காமராஜர் அந்த அளவுக்கு செய்யல.
அப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது அடிப்படை வசதிகள் மேம்படுத்துறதுல காமராஜர் இருந்தார், அது வேற ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அதுக்கப்புறம் தான் அரிசி பஞ்சம் மற்றதெல்லாம் வருது. But in 63 and 67, 63 67 அந்த நாலாண்டு காலம் எப்படி இங்கே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வேற இருந்துச்சு.
அது பக்தவச்சலம் ஆட்சி.
ஆனால் அதுக்கு பிறகு வந்த திமுக ஆட்சி வந்து அந்த மாதிரி நீங்கள் ஒரு கண்ணொளி திட்டம், கை ரிக்ஷா ஒழிப்பு, அப்புறம்
பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு, குடிசை மாற்று வாரியம்
அது எங்கேருந்து பண்ணாங்கன்றதை பாருங்க. இதெல்லாம் ஐநாவினுடைய டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு சொல்லுவாங்க, UNDP, அதுலேருந்து எடுத்து இவ்வளோத்தையும் செஞ்சாங்க.
70கள்லயே.
ஆமாம், 70கள்லேயே அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பரவலாக செஞ்சுட்டு போனாங்க. இதெல்லாம் எப்படியெல்லாம் சாத்தியப்படுத்துறதுல வந்துட்டு ஒரு மூளையா செயல்பட்டது தான் கலைஞர் மு கருணாநிதியினுடைய சிறப்பு. அப்படி அவர் பண்ணி எல்லாத்தையும் மாத்திட்டாரு. அந்த மாதிரி ஒரு 10-15 திட்டங்கள் அது கடைசி வரைக்கும் அவர் 89 ஆட்சியில இருந்துட்டு 90 96 மறுபடியும் வந்துட்டு 2006 மறுபடியும் வந்து ஆட்சிக்கு வந்துட்டு 2011 முடிகிற வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு முத்தாய்ப்பு திட்டங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, முத்திரை பதிக்கக்கூடிய திட்டங்கள். அப்படி பெரியார் நினைவு சமத்துவபுரம் வரைக்கும், அப்புறம் அந்த கொள்முதல் நிலையங்களை வந்துட்டு தேவைக்கேற்றபடி அங்கங்க திறப்பது வரைக்கும் எல்லாத்தையுமே அதிகரிச்சு ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. அதனால நீங்க மக்கள் மனத்துல வந்துட்டு நீங்க ஒரு வார்த்தையை சொல்லியோ எதுவுமே வந்துட்டு இது பண்ணிட முடியாது.
அவன் நேரடியாக பலன் பெற்றவனா இருக்கான்.
பலன் பெற்றவனா இருக்கான், அவனை வந்துட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொல்லுவேன். 2011 தேர்தலில் நாங்கள் 7 பிரச்சனையை வச்சு கடையநல்லூரில் பரப்புரை பண்ண போனோம் கிராமத்துக்குள்ள. நான், மே 17 திருமுருகன் காந்தி எல்லாருமே. ஒரு இடத்துல எங்களை அடிக்க வந்துட்டாங்க மக்கள். அந்த பெரியவர் வந்துட்டு எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்கிறாரு, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை, அது கெடுக்கணுன்றதான வந்துருக்கிறீங்க, உங்களுக்கு இடையில போங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் பின்வாங்கிட்டாங்க. நான் சொன்ன அப்புறமா நாங்கள் பேச வந்த விடயம் வேற, நாங்கள் பேசிட்டு போறோம், அது எங்களுடைய உரிமை, நீங்க என்ன பண்றீங்களோ அதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு நம்ம பேசிட்டு வந்தோம். அப்புறம் இன்னொரு இடத்துல அதே மாதிரி ஒரு மோதல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நாங்கள் பேசினோம். அதனால் எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னோம்னா, மக்கள் வந்துட்டு தாங்கள் பெற்ற பலனை மறந்துட மாட்டாங்க. அதனால நீங்க திடீர்னு ஒரு அவதூறை நீங்க சொன்னீங்க அப்படின்னோம்னா, அப்படியா அப்படின்லாம் கேட்டுக்கிறதுக்கெல்லாம் யாரும் பூ சுத்த முடியாது.
ஆனால் ஜென்சி கிட்ஸ் இருக்காங்களே, பழைய உங்களுக்கு வரலாறு தெரியும், அரசியல் தெரியும், யதார்த்த பலன், இதெல்லாம் மூணையும் இணைத்து பேசுறீங்க.
இல்லை இல்லை நான் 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 இல்லை இல்லை
18 வயதுலேருந்து 35 வயது இளைஞர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய பழைய வரலாறு அரசியல் 18 to 25 தான்.
35எல்லாம் நீங்க ரொம்ப அதிகமாக போயிட்டீங்க. இல்லை, படிச்சுக்கிட்டு வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு வேலையை பற்றி இன்னும் யோசிக்காம ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு கும்பல் வந்துட்டு சினிமா மேலே அக்கறையாகவும், சினிமா நடிகர்கள் மீது அக்கறையாகவும், அப்படியே அந்த ஞாயிற்றுக்கிழமை போட்டோம்னா அந்த டான்ஸ் ஆடுறதுல அக்கறையாகவும் அவங்க இருக்கலாம். அவங்க இன்னும் பொறுப்பான ஒரு வாழ்க்கைக்கே வரல. அவங்க கிட்ட வந்துட்டு விஜய்க்கு, அஜித்துக்கு, அப்புறம் இன்னும் சூர்யாவுக்கு எல்லாருக்குமே அவங்க மேல வந்துட்டு ஒரு ஸ்வே இருக்கும். அது வேற விஷயம். அது ஓட்டா எவ்வளோ பேர், ஓட்டு எவ்வளோ பேருக்கு இருக்குது, அது எவ்வளோ பேருக்கு மாறுதுன்னு. ஆனால் இதை தாண்டி 85% ஓட்டு இருக்குது, 90% ஓட்டு இருக்குது. அது எப்படி பண்ணும்? அவங்கள எப்படி டச் பண்ண? நீ அவங்கள கிட்ட போயிட்டு திமுக ஒரு தீய சக்தி, ஜெயலலிதா சொல்லி பார்த்து தோத்த இடம் அது, எம்ஜிஆர் சொல்லி தோத்த இடம். நான் தான் சொல்றேன் 86ல.
ஓ, 80 86க்கு முன்னாடியே சொல்லிட்டாரு தொடக்கத்துல.
ஆமா, அதுக்கு முன்னாடி தீய சக்தின்னு அவர் தான் ஆரம்பிச்சாரு. எவில் ஃபோர்ஸ், வேற ஒன்றும் இல்லை. அவர் சொன்னார், அது குடிச்சிட்டு வந்துடுறது. இவங்கெல்லாம் கடன் வாங்கின வார்த்தைகள் தான். நடந்துருச்சான்னு அது கடைசியில் யார் நிர்வாகி அப்படின்னு போற்றப்பட்டவர் யாரு? காமராஜருக்கு பின்னாடி கலைஞர் தான் போற்றப்பட்டவர். அப்போ நீங்க வந்துட்டு விஜய் வந்துட்டு இதை எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லை, அதனால அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அவங்க அப்பா கிட்ட போயிட்டு அது ஒரு தீய சக்தி, அது ஒண்ணும் இல்லை, ஏ பொத்திக்கிட்டு போடான்றவர் எஸ் ஏ சந்திரசேகர். அவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா ஒரு தலைமுறை மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு வரும்போது அந்த தலைமுறை வந்துட்டு எந்தெந்த வசதிகள்லாம் பயன்படுத்தி முன்னுக்கு வந்துச்சு அப்படின்னு வரும்போது நம்மளுக்கெல்லாம் ஒரு சான்றிதழ் கூட வாங்க முடியாது ஜீவா. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் 70கள்லாம்.
அதெல்லாம் வந்துட்டு திமுக இருந்துச்சு அப்படின்றதான் நமக்கான ப்ளஸ். திமுக யாரு? இப்போ இந்த வீட்டில் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், இந்த வீட்டினுடைய பிளானை பெற்று தந்தது ஒரு திமுகவுடைய டெப்டி மேயர். ஸோ நான் வந்துட்டு காங்கிரஸ்காரனா இருந்திருக்கலாம், ஜனதாக்காரனா இருந்திருக்கலாம், ஜனதா தளா இருந்திருக்கலாம். ஆனா நான் டிஎம்கே வந்து தீய சக்தி ஏற்றுக்க மாட்டேன், என் வீடு ஏத்துக்காது.
வீட்டுக்குள்ள ஸ்டாலின் இருக்காரு,
இல்ல திமுக ஐடியாலஜிக்கலி நான் சொல்ல வரேன்.
திட்டங்கள் இருக்கு.
அந்த ஒரு ஐடியாலஜிக்கலாகவும் இன்னொரு பக்கம் ஆட்சி ரீதியான சாதனைகளாகவும் அது வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க வந்துட்டு அந்த இடத்த வந்துட்டு நீங்க ஒரு ஸ்ட்ரைக் பண்ண முடியாது, ஒரு கோடு போட்டு நீங்க தாண்டிட முடியாது. இப்ப விஜய் இந்த இடத்துல தான் உணராம அவர் என்ன பண்றாரு, சும்மா திமுக எதிரியா காட்டினா, திமுக எதிரியா காட்டினா, திமுக எதிரான ஓட்டு அவ்வளவு தூரம் அப்படி வந்துடும். இது அந்த மாதிரி ஒரு மெக்கானிக்கல் மூவ்மெண்ட் கிடையாது. மக்கள் மத்தியில படிச்சவன் இருப்பான், படிக்காதவன் இருப்பான், அது வேற விஷயம். சிந்திக்க முடியாதவன் யாருமே கிடையாது. சிந்தனை அப்படின்றது அவனுக்கு ஒரு ஒரு விடயத்திலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு எதிரொலி, ரிஃப்ளெக்ஷன். அதுல இருந்து தான் அவன் வந்துட்டு பார்ப்பான், ரியாக்ஷன் தான் அவனுடைய இது வந்து ஏற்படும். அது எப்போதும் நிகழும். இன்ன வரைக்கும் ஒரு விஜய் ரசிகனா இருந்தவன் நாளைக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் சிந்தனையாளராக இருப்பான்.
ம்.
அஜித் ரசிகனா இருப்பவன் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது இருக்கட்டும் அவரை பார்க்கலாம் அப்படின்ற அளவராக இருப்பான். அவன் அதே மாதிரியே தொடர மாட்டான்.
ம். இப்போ இவங்க மொதல் 7
இது ஒரு லீனியர் ஸ்கேல் அப்படியே தான் இருக்கும். மனித வாழ்க்கை அப்படி இருக்காது.
ம்.
ஏன்னா மேலே போக போக தடைகளை
இசிஜி மாதிரி இப்படி போயிட்டு போயிட்டு வருமா?
அப்படி ஆனால் மேலே போவோம், அது குறையும் செய்யும், இப்படியே மேலேயே போவோம்.
<laughs> இசிஜி குறையும் செய்யும்.
அப்போ அதற்கான காரணி தூண்டுதல் இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்ப்போம். இப்போ திடீர்னு ஒருத்தன் வருது, ஒருத்தன் வந்துட்டு கல்லூரி படிப்புக்கு போகிறான்.
ஆனா
அவன் வந்துட்டு மற்ற மாநிலங்கள் என்ன இருக்குது அப்படின்னு தேடி பார்க்கும்போது இப்போ நம்ம மாநிலமே பெட்டர்டா அப்படின்னு வரும்போது இது யாராலன்ற சிந்தனை அவனுக்கு தாராளமாக வந்துடும்.
ம்.
எங்க இருந்து நிறைவேற்றப்பட்டதுன்றது வந்துடும். விஜய் மாதிரி தற்குறி, அதாவது படிப்பறிவு அதிகமாக இல்லாதவங்களால அதை கெஸ் பண்ண முடியாது. ஆனால் படிப்பறிவு பெற்றவன் வந்துட்டு அதை யோசிப்பான். ஸோ இந்த இடத்துல தான் விஜய் தோக்குற இடம், இழக்கிற இடம் எல்லாமே.
இல்ல விஜய்க்கு மொதல் 5னாங்க 6னாங்க, இப்போ 40%ன்னு சொல்றாங்களே.
இல்லை எது வேணும்னு சொல்லாங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. 60% கொடுக்குறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரு நீங்கள் ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கிட்டே நீங்கள் போங்க, அப்படியே எடுங்க, ஒரு சர்வே எடுங்க, எடுத்து பாருங்க, தெரியும். ஏன் அது அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த 40% சொல்கிறாங்க, 30% சொல்கிறாங்கன்றது.
ம்.
தேர்தல் தான் வரப்போகுது, விட்டுருங்களேன்.
ம்.
60% தானே அவர்கிட்ட, ஏன் ஒருத்தனும் வரல?
ம்.
40% சொல்றீங்க இல்லையா, எல்லாரும் அவர்கிட்ட வந்தாகணும்.
ம்.
20% இருக்கக்கூடிய எடப்பாடியை நோக்கி போறான், 10% கூட இல்ல, பிஜேபி கிட்ட போறான், விஜய் கிட்ட ஏன் போக மாட்டேங்கிறா?
ம். ம்.
அப்போ நீங்க உக்காந்துக்கிட்டு கற்பனையில திட்டம் திட்டிக்கிட்டு இருக்கலாம், ஆகாயத்துல கோட்டை கட்டுற மாதிரி. அதெல்லாம் உண்மை இல்லை.
ம். ம். இப்போ 8 விழுக்காடு தாண்டினாலே பெரிய விஷயம் தான் பார்க்குறீங்க.
ஏங்க அந்த விழுக்காடு கணக்கெல்லாம் விட்டு தள்ளுங்க, முடிவு வரட்டும் பாருங்க நீங்க, அப்ப தெரியும்.
ம்.
இது வந்துட்டு அவ்வளவு சாதாரணமான ஒரு விடயம் இல்லை.
ம். ம்.
இன்றைய நிலையையும் எதிர்கால வாழ்க்கையையும் உத்தேசித்து அவன் வாக்களிக்க போறான்.
ம்.
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பா மறக்காது விஜய் அண்ணாக்கு போட்டு வைப்பான்னு பட்டுன்னு பின்மண்டையில ஒரு அடி போட்டு பழப்ப போடுறா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவர் போட்டு வருவார். அன்னைக்கு தான் அவன் சிந்திப்பான்.
ம்.
இவன் போயிட்டு கூத்தடிக்கிறதெல்லாம் பற்றி அவர் கண்டுக்க மாட்டார். அவர் பாக்கெட்ல இருந்தா இவன் எடுத்துட்டு போயிட்டு 500 ரூபா 600 ரூபா எடுத்துட்டு போயிட்டு அவர் சினிமா பார்ப்பான். அதுக்கெல்லாம் அவர் கண்டுக்க மாட்டார். ஆனா ஓட்டு அப்ப சொல்றான்ல, வாக்காள ஒரு சொல்றாருல்ல, அந்த தேர்தல் வரக்கூடிய அன்னைக்கு ஒரு ஒரு குடும்பத்துல இருந்தும் ஒரு மடக்கு வருவான், ஒரு பிகில் வரும், ஒரு விஜய் வருவான்னு சொல்றான்ல, அன்னைக்கு தெரியும்.
ம். ம்.
அவங்க அப்பா பட்டுன்னு பின்மண்டையில ஒரு அடி விட்டுட்டு போவார்.
ம்.
அப்போதான் ஓஹோ நம்ம விஜய் அண்ணாத்திக்கு வீட்டில் இருக்கிற மரியாதை அவ்வளோதான் அப்படின்னு.
ம்.
ஒரு பேச்சு அப்படின்றது பொலிட்டிக்கலாக ஒரு நம்பகத்தன்மையை பெறுறதுன்றது பெரிய விஷயம்.
ம்.
அது நம்பகத்தன்மை இழந்துட்டா எடப்பாடி மாதிரி மறுபடியும் பெற முடியாது, பிஜேபி மாதிரி. நம்பகத்தன்மை கெயின் பண்ணிட்டோம்னா அது பெரிய ஸ்ட்ரென்த்து. இந்த இடத்துல இல்லையே விஜய், எதை வச்சுட்டு நீங்க அவரை பேசுவீங்க? சும்மா ஊடகங்கள் வாதிக்கலாம், அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நோக்கம் இருக்கும், அது வேற கதை. சும்மா ஜனங்கள்லாம் ஒண்ணுமே தெரியாதவங்க, நல்லா சிந்தனையே இல்லாதவங்க, அவர் விஜய் வந்துட்டு எல்லாத்தையும் சொல்றாரு, என்னத்தை விஜய் சொல்றாரு, பார்க்கலையா அவங்க, கேட்கலையா அவங்க, அவ்வளவுதான்.
ம். ம். ஆனால் இப்போ அருண்ராஜ் போன்றவர்கள்லாம் ஏதோ ஒரு திருச்செங்கோடுல இருந்து அங்கே நாமக்கல் பகுதியில் ஏதோ ஒரு சட்டமன்றத்தில் வெற்றி பெற்ற மாதிரி இப்பயே போய் நின்றுட்டு என்ன பண்ணுறீங்க, அங்கே போலீஸ் என்ன பண்ணுது, கார்பரேஷன் ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவர் அரசு அதிகாரிகளே மிரட்டுறாராமே அவர்.
இல்லை, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றதெல்லாம் தெரியல.
ம்.
அரசு அதிகாரிகள் வந்துட்டு சில நேரங்களில் சரி மிரட்டிட்டு போகுது அப்படி சும்மா இருப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாத்துக்குமே என்னன்னா மழைக்காலம் வரட்டும், அந்த கல்லை ஒரு அமுக்க அமுக்கலாம் அப்படின்ற மாதிரி காலம் வரட்டும்னு பார்த்துக்கலான்ற தேவை விஷயத்தை விட்டு வச்சிருப்பாங்க.
ம்.
காலம் வந்துட்ட உடனே அதுக்கப்புறம் வந்து சார் யார் சார் நீங்கள், சார் தான் சார், வெளில போங்க சார் அப்படின்னா.
ம். ம். அவர் முன்னாள் IRS.
அதெல்லாம் அப்புறம் கதை சார், எல்லாம் இருக்கட்டும் சார், தேர்தலில் நின்னீங்க, டெபாசிட் வாங்கலை, அப்புறம் நீங்கள் போயிட்டு அடுத்த முறை தேர்தலெல்லாம் முடிஞ்சிட்ட உடனே ஒரு எம்எல்ஏவோ ஒரு கவுன்சிலரோ உள்ளே வாங்க, எங்களை அதிகாரம் பண்ணுங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனால் அதுக்கான அத்தாரிட்டியோட வாங்க சார், போங்க சார், போங்க சார், டீ கீ குடிக்கிறீங்களா சார் அப்படின்னுவான் அதிகாரி.
ஆ. ம். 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 ம்.
புரியுதுங்களா? அதிகாரி என்ன விவரம் தெரியாதவனா?
ம். ம்.
அப்புறம் என்ன நீ சொல்றதுல சொல்லு. ஆ சரி சார், ஆ பண்ணுவோம் சார், அது என்னப்பா, அது பாருப்பா, பார்த்துருவாங்க சார், ஆ போங்க சார் அப்படின்ட்டுருவான்.
ம்.
மீறி அவர் ரொம்ப அழுத்தினார் அப்படின்னம்னா, சார் இந்த ஊர்ல கவுன்சிலர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் சொல்றேன், அவர்கிட்ட வேணா நீங்க பேசுறீங்களா அப்படின்னா, அப்ப அருண்ராஜ் என்ன பண்ணுவாரு?
ம்.
அவன சொல்லுவான், கவுன்சிலர் என்ன சொல்லுவான்,
ம்.
வார்த்தையே வேற மாதிரி வரும்.
ம். அங்கே ஆஃபீஸர்லாம் அவன் பார்க்க மாட்டான்.
அவன் பார்க்க மாட்டான்.
ஆ.
ஆமா, ஒரு துண்டை காணும் துணியை காணும்னு ஓட வேண்டியது இருக்கும்.
<laughs> ம்.
புரியுதுங்களா? அதனால அதெல்லாம் கிடையாது, உண்மை அது கிடையாது.
கேண்டிடேட் 234 தொகுதி வேட்பாளர்களை நிறுத்துவது அவருக்கு ஒரு சவால் அப்படின்னு பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் வேட்பாளர் முகமாவது இதாவது எங்கள் தலைவர் விஜய் தான், விஜய் விசில் சின்னம், அது போதுங்க. நீங்கள் செங்கோட்டையனை நிறுத்துங்க, கோகுலேந்திராவை, செங்கோட்டையன் அவங்க பக்கம் இருக்கிறாங்க, நீங்கள் கோகுலேந்திராவை நிப்பாட்டுங்க, ஜெயக்குமாரை நிப்பாட்டுங்க, இல்லை திமுக அன்பில் மகேஷ், எவ்வளோ பிரபலமான முகங்கள் வேட்பாளர்கள், நேரு, நீங்கள் டிஆர்பி ராஜான்னு யாரை நிப்பாட்டினாலும், மன்னார்குடியில் டிஆர்பி ராஜானா நாங்கள் யாரோ ஒரு குப்பாண்டியோ பிச்சாண்டியோ நிப்பாட்டுவோம், ஆனால் சின்ன விசிலு. ஜெயக்குமாருக்கு ராயபுரத்துக்கு எதிராக நாங்கள் ஒரு தினேசன் நிப்பாட்டுவோம், சின்ன விசிலு, அது போதாதா? அதனால் உங்களுடைய பிரபலமான முகங்களை தாண்டி எங்களுடைய பிச்சாண்டிகளும் ராஜேஷும் அவினேஷும் கிவினேஷும் நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், விசில் அடிச்சுட்டே ஜெயிச்சிருவோங்கிறாங்களே.
கூட்டணிக்கு போன கட்சிகளுக்கெல்லாம் இது தெரியாதா?
ம்.
தெரியாதா? தெரிஞ்சிருந்தா விஜய் கிட்ட வந்து செட்டில் ஆயிட்டு இருப்பாங்களே. இப்ப கூட அவர் ஆஃபர் பண்றாராம் 80 சீட்டு காங்கிரஸுக்கு, சரிதானா?
ம். ஆ. ஆ.
நாடாளுமன்றத்தில் 25 சீட்டு ஆஃபர் பண்றாராம்.
ம்.
ஏன் காங்கிரஸ் அசையாது இருக்குது? எல்லாம் கான்டெஸ்ட் பண்ணலாம், டெபாசிட்ல முடியறதுக்கு பேரோட போட்டி. ஸோ அவங்களுக்கு தெரியும் சார் அதெல்லாம்.
ம். ம். ம்.
ஜீவா, இது ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். Reality is different. ஒரு கடைசியா பேசுன பொதுமக்கள் சந்திப்பு அப்படின்னோம்னா ஈரோடு 35,000 பேர் அப்படின்னாங்க, ரைட்டா? அங்க அந்த மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னோம்னா 9 தொகுதிகள், 19,80,000 ஓட்டு.
ம்.
34,000 எங்க இருக்குது? 19,80,000 ஓட்டு எங்க இருக்குது?
அந்த 35,000 பேரும் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்களா, பக்கத்தில் நாமக்கல்லேருந்து வந்தாங்களா, கரூர்லேருந்து வந்தாங்களா, சேலத்துலேருந்து வந்தாங்களா கணக்கு வருமே.
இல்லை, ஈரோட்ல இருந்தே வந்தவங்களாவே வச்சுக்கோங்க
அது எப்படினாலும் ஒரு 35லேருந்து 40% வெளியூர். ஏன்னா அந்த விஜயோட பேட்டர்னுக்கு வெளியூர்லேருந்துலாம் வர்றாங்க ரசிகர்கள்.
வராங்க. இருக்கு ஐயா, நான் அப்படி எடுத்துக்கல, அவ்வளோ பேரும் ஈரோடுன்னே வச்சுக்கோங்க, போதுமா அது?
ஏன்னா பார்க்க தானே வரான், பேசுறத கேட்க வரல. ஆ.
இவ்வளோதான், இவ்வளோதான் விஷயம்.
ம்.
அது இவ்வளோ பேர் தான் இருப்பான் ரசிகன்றவன், இவ்வளோ பேர் தான் இருப்பான்.
ம்.
அப்படி 7 கோடி பேரும் பார்த்த சினிமா எந்த சினிமா?
ம். <laughs>
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 7 கோடி பேரும் பார்த்த சினிமான்னு ஒன்று சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
எதுவும் கிடையாது.
ம்.
1 கோடி பேர் பார்த்த சினிமா ஏதாவது இருக்கா?
ம்.
கிடையாது.
ஏன்னா 100 ரூபாய் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க டிக்கெட்டு,
200 ரூவா சென்னையிலலாம் 200 ரூவா கார்பரேட் தேட்டர்.
200 ரூபாய்.
ம்.
அப்புறம் என்ன?
ம்.
அதனால அதெல்லாம் எதுவும் பொய். அதாவது ஆமாம், பில்டப்பு.
உருவாக்கப்படுற பிம்பங்கள் தான் அதெல்லாம். ம். பில்டப்பு தான். ஸோ அந்த பில்டப்பு 2026ல் பார்த்துடலாம் அவங்க பில்டப் எந்த அளவுக்கு இருக்குது.
எம்ஜிஆரை வச்சு இவங்க நிறைய பில்டப் பண்றாங்க.
ம்.
எம்ஜிஆர் ஜெயிச்சதுக்கு வந்துட்டு அவருடைய ரசிகர்கள் திமுக இருந்து வெளிப்பட்டது, திமுக ஒரு ஓட்டு பண்ணது, காமராஜர் இறந்தது, பழைய காங்கிரஸ் வந்துட்டு அழிஞ்சது.
திமுக பேஸ்மெண்ட்டு. ம். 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 ம்.
அந்த ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்கை இவருக்கு ஃபேவரபுளாக ஓட்டு போட்டது.
அப்புறம் காங்கிரஸ் பேக்ரவுண்ட் உள்ள குமரி ஆனந்தன், நெடுமாறன் போன்றவங்கலாம் கூட்டணி வச்சது நிறைய விஷயம்.
ஆமா, அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பங்கு தான். பட் பழைய காங்கிரஸ்ன்றது ஒரு பெரிய அளவுக்கு போயிடுச்சு இல்ல.
ம். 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 அந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் எம்ஜிஆருக்கு சாதகமாக வந்துருச்சு.
இருந்துச்சு இவருக்கு இல்லை.
விஜய் மாதிரி ஆட்கள் இவங்க மடக்கு ஊதிங்கிற அந்த விசிலை ஊதிக்கிட்டே இருக்க போகிறாங்களா எப்படி? அது அந்த சின்னம் போதுங்கிறாங்க, விஜயும் விசிலும் போதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தான் தெரியும். மிக நன்றி.
நன்றி.